எல்நினோ லானினோ என்றால் என்ன? அதிக மழை வெள்ளமோ கடுமையான வறட்சியோ நிலவினால் அந்த சமயங்களில் எல்நினோ அல்லது லானினோ என்கின்ற வார்த்தைகளை அறிவியலாளர்கள் பயன்படுத்துவதை பார்த்திருப்போம். எல்நினோ என்பது குறிப்பிட்ட இடைவெளியில் நடக்கக்கூடிய காலநிலை மாற்றம்தான். பசிபிக் பெருங்கடலின் மேற்புற வெப்பநிலை சராசரி அளவினை விட ஒரு நீண்ட கால இடைவெளிக்கு அதிகரித்து காணப்படுவதுதான் எல்நினோ. சராசரி வெப்பநிலையை விட குறைந்திருப்பின் லானினோ என அழைக்கப்படும். எல்நினோ மற்றும் லானினோ இவை இரண்டுமே எதிரெதிர் பண்புகளை குறிப்பிட பயன்படுத்தப்படும் வார்த்தைகள். இவைகள் இரண்டும் enso cycle இன் பகுதியே. enso cycle இன் விரிவாக்கம் எல் நேனோ சதர்ன் ஆசிலேஷன், அதாவது மத்திய கிழக்கு மற்றும் மேற்கு பசிபிக் பெருங்கடலின் வெப்பநிலையில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள். எல்நினோ வெப்பநிலை அதிகரிப்பையும் ஹீட் ஃபேஸ், லானினோ வெப்பம் குறைவான குளிர் சூழலையும் கோல் ஃபேஸ் குறிப்பிட பயன்படுத்தப்படுகின்றன. எல்நினோ இயல்பாக வெப்பத்தினை சுமந்து செல்லும் மேகமானது கிழக்கிலிருந்து மேற்காக ஆசியாவை நோக்கி பயணிக்கும். ஆனால் சில ஆண்டுகளில் மேகக்கூட்டங்கள் ஆற்றலை இழப்பதனால் அதன் திசை மேற்கிலிருந்து கிழக்காக பயணிக்கின்றது. இதனால் ஏற்கனவே இருக்கின்ற வெப்பநிலையை அது மேலும் அதிகரிக்கும். கடலுக்கு மேலுள்ள காற்று சூடாவதால் கடல் நீரும் வெப்பமாகி விடுகின்றது. பசிபிக் பெருங்கடலில் நீர் வெப்பமாக இருப்பதை ஆயிரத்து அறுநூறுகளில் மீனவர்கள் கண்டறிந்ததாக கூறப்படுகின்றது. இதற்கு அப்படியே மாற்றாக இயல்புக்கு அதிகமாக குளிர்வடைவதுதான் லானினோ. எல்நினோ என்பதற்கு குழந்தை பையன், அதாவது லிட்டில் பாய் என்றோ ஸ்பானிஷ் மொழியில் கூறுவார்கள். லானினோ என்பதற்கு பெண் குழந்தை, லிட்டில் கேர்ள் என ஸ்பானிஷ் மொழியில் பொருள். பசிபிக் பெருங்கடலின் வெப்பநிலை சராசரி அளவினை விட குறையும் போது லானினோ என அழைக்கப்படுகின்றது. எல்நினோ ஏற்படுத்தும் விளைவுகளுக்கு முற்றிலுமான எதிர் விளைவுகளை லானினோ ஏற்படுத்துகிறது. லானினோ ஏற்படும் போது தென்கிழக்கில் காற்றின் வெப்பநிலை இயல்பை விட அதிகமாகவும் வடமேற்கில் காற்றின் வெப்பநிலை இயல்பை விட குறைவாகவும் இருக்கும். எல்நினோ லானினோ ஒட்டுமொத்த உலகிலும் மாற்றத்தினை ஏற்படுத்துவது ஏன்? எங்கோ இருக்கின்ற பசிபிக் பெருங்கடலில் ஏற்படுகின்ற வெப்பநிலை மாற்றம் இந்தியா வரைக்கும், இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுமைக்கும் காலநிலையில் மாற்றத்தினை உண்டாக்குகிறதே ஏன்? இயல்பாக வரக்கூடிய சரியான கேள்வி. இயல்பாகவே உலகின் பெரும்பகுதி கடல் நீரால் சூழப்பட்டுள்ளது. குறிப்பாக அதிக கடல் பரப்பினை பசிபிக் பெருங்கடல் கொண்டிருப்பதனால் அதில் ஏற்படும் மாறுதல்கள் உலகம் முழுமைக்கும் மாற்றத்தினை ஏற்படுத்துகிறது. எல்நினோ எதனால் ஏற்படுகிறது? இதற்கான சரியான காரணத்தை விஞ்ஞானிகளால் கண்டறிய முடியவில்லை.
ஒவ்வொரு முறை எல்நினோ ஏற்படும் போதும் சுற்றுச்சூழல் மற்றும் கடல் ஆகியவற்றில் ஏற்படும் மாற்றங்கள் வெவ்வேறானதாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். எல்நினோ ஏதேனும் ஒற்றை காரணத்துக்காக ஏற்படாமல் இருப்பதனாலும் சரியாக கணிக்க முடியவில்லை. எல்நினோ எப்போதெல்லாம் ஏற்படுகிறது? எல்நினோ மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை வருகிறதென்றும் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. சில சமயங்களில் ஏழாண்டுகளுக்கு ஒருமுறையும் வந்திருப்பதாக கூறுகிறார்கள். ஆண்டுக்கு ஒருமுறை எல்நினோ வந்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. கடைசி மூன்று மாதங்களில் ஏற்படும் எல்நினோ பாதிப்பானது டிசம்பர் முதல் ஜனவரி காலகட்டத்தில் அதிக சக்தியுடன் இருக்கின்றது. அனைத்திற்கும் காரணம் மிக அதிகப்படியான சுற்றுச்சூழல் மாசுபாடுதான். மிக விரைவாக உலகம் விழித்துக் கொண்டு செயல்படாவிடில் மிகப்பெரிய பாதிப்புகளை அடிக்கடி மனித இனம் சந்தித்துக் கொண்டே இருக்கும். இந்த வீடியோல நீங்க எல்நினோ மற்றும் லாநினோ பற்றி தெரிஞ்சு இருப்பீங்க. நன்றி, வணக்கம். மறக்காம இந்த சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.